வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில், ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு இருக்குது. வைகை டேம்பு வாய்க்கால், அந்த வாய்க்காலை ஒட்டியேவும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த வாய்க்காலை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக வியூ பண்ணி காமிச்சிருப்பேன். நல்லா ரோடு பேஸ்லேயே மெட்டல் ரோடு பேஸ், அந்த வாய்க்கால் கரையில் மெட்டல் ரோடு இருக்குது. அந்த ரோட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு என்ட்ரி ஆகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல நிலம்தான் இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சு ஏக்கர். அஞ்சு ஏக்கரில் வந்து ஒரு ஒரு ஏக்கரில் வந்து தென்னை மரம் இருக்குது. ஒரு எழுபது தென்னை மரம் வச்சுருக்காங்க. ரெண்டு கேணி இருக்குது, ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது. இங்கே கேணியிலேருந்து நீர் பாய்ச்சுறாங்க. அங்கே வாய்க்கால், அங்கே வாய்க்காலில் இருந்தும் தண்ணி எடுத்துக்கிறாங்க. தேவைக்கு அதிகமாகவே தண்ணி அங்கே இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா மேலாப்பில் தண்ணி இருக்குது. இப்போ வந்து வெயில் காலம்தான், இது வறட்சி காலம். இந்த நேரத்துலையுமே தண்ணி மேலாகத்தான் இருக்குது. தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. மண் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கரிசல் மண், கரிசலும் செம்மண்ணும் கலந்த பகுதி அந்த இடம். இது ஒரு கிணறுங்க. தண்ணி மேலாப்பில் தான் இருக்கும். நல்லா செழிப்பான ஏரியா. உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த நிலத்தை காமிச்சேன் பாருங்கள், அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா செழிம்பு அப்படின்னு. இதில் செகண்ட் கிணறு. இந்த கிணத்துலையும் தண்ணி மேலாகத்தான் இருக்குது. இதில் தண்ணி ஓட்டியிருக்காங்க. இன்றைக்கி தண்ணி ஓட்டி பாய்ச்சிருக்காங்க. ரெண்டு மோட்ரு இருக்குது கிணத்துல. ஃப்ரீ இபி சர்வீஸ் தாங்க ரெண்டுமேவும். சுற்றிக்கு தென்னை மர தோப்பு தான் இருக்குது. எல்லா மரத்துலேயுமே நல்லா தேங்காய் இருக்குது. கொலையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு தேங்காய் இருக்கும். அந்த அளவுக்கு கனமாக கொலை தாங்க முடியாத அளவுக்கு சுற்றி இந்த தோட்டம் வந்து சரியாக பராமரிப்பு இல்லாதனால இந்த நிலமையில இருக்குது. இந்த நிலத்துக்காரங்க வெளியூர் போயிட்டாங்க. இந்த நிலத்தை வந்து பார்த்துக்கிறதுக்கு வேறு யாரும் ஆள் இல்லை. அதனால் இந்த சூழ்நிலையில் இருக்குது. வாங்குறவங்க நல்லா பராமரித்து இந்த நிலத்தை சூப்பராக கொண்டு வரலாம். தென்னங்கன்று வை அஞ்சு ஏக்கர்லையும் தென்னங்கன்று வச்சாங்க அப்படின்னா இதோட லெவலே வேறு மாதிரி, ரேட்டே கூடிருங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. மெயினில் தான் இருக்குது இடம் வந்து. நீங்கள் இந்த வாய்க்காலை பார்க்கலாம். இதுதான் மெட்டல் ரோடு. இதுதான் வைகை அணையிலேருந்து வர வாய்க்கால். Thank you viewers. Subscribe my channel Ammukutty real estate. ஒரு ஏக்கர் ரேட்டு வந்து இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வாங்க. Thank you viewers.